வணக்கம், நான் உங்கள் மாதவன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் அரசியல் களம் ரொம்ப சூடாகவும் பரபரப்பாகவும் போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம கடந்த முறை பேசியிருப்போம், அமலாக்கத்துறை 2 முறை கடிதம் அனுப்பியும் அமைச்சர் KNNehru அவர்கள் மேலே முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணவே இல்லை, அதாவது எஃப்ஐஆர் போடவே இல்லை. ஏன்னா அவர் செய்த பஞ்சாயத்து செக்ரட்டரியை வந்து ஹையர் பண்ணுறதுல அவர் செய்த ஊழல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 கோடி ஊழல். அதை வந்து அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சும் அவங்களுடைய வாட்ஸ்அப் சேட்டெல்லாம் எடுத்தும் இன்றளவும் வந்து இந்த தமிழக காவல்துறை வந்து KNNehru அவர்கள் மேலே முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணவே இல்லை. அதை வந்து பொறுப்பு டிஜிபியாக இருந்த வெங்கட்ராமன் கூட எங்கள் KNNehru மேலே நம்ம வந்து எஃப்ஐஆர் போட்டால் நம்மளுடைய பதவிக்கு ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி ரொம்ப நேக்கா என்ன பண்ணாரு, எனக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் வந்த அபய்குமார் சிங் அவருக்கு இன்னும் இப்போ கொஞ்ச நாளில் வந்து அவருக்கு ரிட்டையர்டே ஆக போறாரு, இன்னும் ஒரு 26 நாளில். அவருமே இன்றளவும் என்ன பண்ணல, KNNehru அவர்கள் மேலே முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணவே இல்லை. அந்த லஞ்சம், அந்த ஊழலுக்கு எதிரான அமலாக்கத்துறை அனுப்பிய கடிதத்துக்கு எதிரான எஃப்ஐஆர் இன்றளவும் KNNehru அவர்கள் மேலே பதிவு பண்ணவே இல்லை. அதை வந்து அதிமுக கையில் எடுத்திருக்காங்க. இந்த தேர்தல் நெருங்குற சமயத்தில் KNNehru அவர்கள் கைது செய்யப்பட்டால் திமுகவுக்கு பெரிய இழப்பு. ஏன்னா அவர்லாம் வந்து முன்னணி அமைச்சர், அவர்கிட்ட ஒரு 30-40 தொகுதி அவருடைய கண்காணிப்பில் இருக்கும், பணம் வந்து செலவு பண்ணுவார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் KNNehru அவர்கள் கைது செய்யப்படுவார். எப்படின்னா, அதிமுகவை சேர்ந்த தமிழ்ச்செல்வனும் இன்பதுரை ராஜ்யசபா எம்பியா இருக்கிறவரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டிவிஏசிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ஏன் KNNehru அவர்கள், அமைச்சர் KNNehru அவர்கள் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணாமல் இருக்கீங்க, அமலாக்கத்துறை கடிதம் இருமுறை அனுப்பியும் ஏன் இன்னும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் டிவிஎஸ்சிக்கு எழுதியிருக்காங்க. டிவிஏசி எந்த நடவடிக்கையும் எடுக்காததுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க உயர் நீதிமன்றத்தில். இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு பத்திரிகையாளருடைய அமர்வு நீதிமன்றத்தில் நீதியரசர் SM Subramanian அவர்களும் பி தனபால் அவர்கள் அமர்வு நீதியரசர் கொண்ட அமர்வில் இங்கே KNNehru மேலே எஃப்ஐஆர் இன்னும் போடல, ஆனால் இந்த பத்திரிகையாளர்கள் மேலே வந்து எஃப்ஐஆர் போடணும், கைது பண்ணணும்னா ரொம்ப துரிதமாக செயல்படுறீங்களே அப்படின்னு காவல்துறையை வன்மையாக கண்டிச்சிருப்பாங்க. இப்போ இதோட நீட்சி, இதோடைய தொடர்ச்சி தான் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தமிழ்ச்செல்வனும் இன்பதுரை அவர்களும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. அப்போ இந்த வழக்கை நிச்சயமாக என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த வழக்கை நிச்சயமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீதியரசர்கள் பரிசீலனை செய்து நேரு அவர்கள் கைது செய்யறதுக்கு 99% வாய்ப்பு இருக்கு, KNNehru அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்னு உறுதியான தகவல் சொல்றாங்க. இதை குறித்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த தமிழக காவல்துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. அராஜகம், ரவுடிசத்தில் ஈடுபடுறாங்க தமிழக காவல்துறை. இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, 158 நாளாக போராடக்கூடிய தூய்மை பணியாளர் அவர்களை கூவத்தில் இறங்கி போராடுறாங்க. அவங்கள போய் அடித்து துன்புறுத்தி வேனில் ஏற்றி 3 மணி நேரம் இந்த சென்னையை சுத்தோ சுத்தோன்னு சுற்றி அவர்களோட இயற்கை உபாதையை கழிக்க கூட அவர்களை விடாமல் கிட்டத்தட்ட எல்லாருமே பெண் தூய்மை பணியாளர்கள் ஒரு ஓப்பன் ஸ்பேஸை காமிச்சு அங்கே போய் யூரின் போய்க்கங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஹராஸ்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக இந்த தமிழக காவல்துறை நடத்துகிறாங்க. இதையெல்லாம் கண்டித்து பேசாத கம்யூனிஸ்ட்டு நேற்று இந்த வெனிசுலா அதிபர் வந்து கைது செய்யப்பட்டாங்க அமெரிக்காவில். அதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மலாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், அடையாள கண்டன ஆர்ப்பாட்டம்னு சொல்லுவாங்க, அதை நடத்தினாங்க. அப்போ அந்த காவல்துறை செல்வான்ற தோழர் மேலே வந்து அடித்து காலரை பிடிச்சி இழுத்து கழுத்தெல்லாம் பிடிச்சி வேனில் ஏற்றிருக்காங்க. உடனே கம்யூனிஸ்டோடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் காவல்துறை நடந்துக்கிறது சரியில்லை, இந்த மாதிரி நடந்துக்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான விஷயம், எங்கள் தோழர்களை அடிக்க யார் உரிமை கொடுத்தா காவல்துறைக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாக பதிவு பண்ணியிருப்பாரு. இந்த காவல்துறை நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சண்முகம், சிபிஎம்மோட மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் ரொம்ப காட்டமான ஒரு அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணியிருப்பார். நான் கேட்குறேன், இது கம்யூனிஸ்டு தானே? கம்யூனிஸ்டுனா என்ன அர்த்தம்? கம்யூனிசம்னா என்ன அர்த்தம்? மக்களுக்காக தானேப்பா போராடணும். மக்கள் பிரச்சனையை எதிர்த்து இந்த 4.5 வருஷமா கம்யூனிஸ்ட் பண்ண போராட்டம் என்ன? தூய்மை பணியாளர் 158 நாளா போராடுறான், ஒரு வாய் திறந்தீங்களா தூய்மை பணியாளருக்காக? நீங்க கம்யூனிஸ்டா? தூய்மை பணியாளர் ராஜேந்திரன் ஒருத்தர் நேத்து இறந்து போயிட்டாரு இந்த கூவத்துல இறங்கி போராடும் போது. அவருக்கு உடலுக்காச்சு இரங்கல் தெரிவிச்சிங்களா? அந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தை கண்டிச்சு ஒரு அறிக்கை விட்டீங்களா? வன்மையா கண்டிக்கிறோம்னு பேசுனீங்களா? நீங்களா கம்யூனிஸ்ட், மக்களுக்காக போராடுறீங்க. அன்னைக்கு என்னமோ உண்டியல் குலுக்கி கட்சி வளர்த்தீங்கன்னு பார்த்தா இன்னைக்கு 25 கோடி ரூபாய் பேங்க்ல வாங்கிட்டு திமுக கிட்ட திமுக அடிவருடியா செயல்படுறீங்க. இன்னைக்கு உங்க கம்யூனிஸ்ட் தோழர்கள் திமுக காவல்துறையால அடிக்கப்பட்டதும் நசுக்கப்பட்டதும் உடனே தமிழக காவல்துறையில வந்து சரியில்லை, எங்க தோழர் மேல எப்படி கை வைக்கலான்னு 158 நாளா போராடுறான் தூய்மை பணியாளர். அவன் போராட்டத்துக்கு உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க முடியல. அவன் இன்னைக்கு இறந்து போயிட்டான். இதோட 5 பேர் இறந்து போயிட்டாங்க. என்ன கம்யூனிஸ்ட் வந்து நீங்க கண்டன அறிக்கை தெரிவிச்சீங்க? என்ன நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன தூய்மை பணியாளர்கள் பக்கம் நின்னீங்களா? அவர்களுக்காக குரல் கொடுத்தீங்களா? கூட்டணி கூட்டணி சொல்லிட்டு எத்தனை அராஜகம் அக்குறும்பு நடக்குது. இடைநிலை ஆசிரியர்கள் போராடினாங்க, அதுக்கும் கம்யூனிஸ்ட் வந்து ஆதரவு தெரிவிக்கல. தூய்மை பணியாளர் போராடுறாங்க, அதுக்கும் நீங்க குரல் கொடுக்கல. அறநிலைத்துறை ஊழியர்கள் போராடினாங்க, அதுக்கும் குரல் கொடுக்கல. எந்த மக்கள் பிரச்சனை எதிர்த்து கம்யூனிஸ்ட் வந்து போராடினாங்க? நீங்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிறீங்க. அதிலும் பே சண்முகம் அவர்கள்லாம் மூத்த தலைவர் கம்யூனிஸ்ட்ல, கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்க அவருக்கெல்லாம் எப்படி மனசு வருதுன்னு தெரியல. உண்மையான கம்யூனிஸ்ட்னா என்னங்க அர்த்தம்? மக்களுக்காக நிக்கணுங்க, மக்களுக்காக போராடணும், மக்கள் குறை தீர்க்கணும், அதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சது. ஆனா நீங்க உண்மையான கம்யூனிஸ்டா இருக்கிறத மறந்து திமுக கட்சிக்கார மாதிரி செயல்படுறீங்க.
இதே திமுக மாவட்ட செயலாளருக்கும் கம்யூனிஸ்ட் பே சண்முகம் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இதெல்லாம் கம்யூனிஸ்ட் தலைவர், கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் யோசிக்கணும். தூய்மை பணியாளர்கள் போராடுறான், உயிரை கொடுத்து போராடுறான், அவனுக்காக ஒரு குரல் கொடுத்துருப்பீங்களா? ஆனா உங்க தோழர்கள், உங்க கம்யூனிஸ்ட் சார்ந்தவங்க பாதிக்கப்படுறாங்கன்னு உடனே தமிழக காவல்துறை வந்து அராஜகம் பண்ணுது அப்படின்னு சொல்றீங்க. வாழ்வாதாரத்துக்காக போராடுறான், இறந்து போயிட்டான், 5 பேர் இறந்துருக்கான், உங்களுக்கு இதெல்லாம் கண்ணு தெரியலையா? இன்னும் இந்த கூட்டணிக்காக, இந்த கூட்டணி சீட்டுக்காக முதுகெலும்பு இல்லாமல் இருக்கிறாங்க கம்யூனிஸ்ட்டுங்க. இதுல வர நீங்க மார்க்சிசம் பேசுறீங்க, கம்யூனிசம் பேசுறீங்க, எப்படிதான் உங்களுக்கு எல்லாம் மனசு வருதுன்னு தெரியல. இந்த மாதிரி போலி கம்யூனிஸ்டா இருக்கிறதுக்கு பதிலாக கம்யூனிஸ்ட் கட்சியை கலைச்சிட்டு திமுக போய் இணைஞ்சிருங்க. நீங்கெல்லாம் கம்யூனிஸ்ட்னு வெளியே சொல்லிக்காதீங்க. 80-90ல இருந்த கம்யூனிஸ்ட் இப்போ யாருன்னா இருக்காங்களா? நீங்க வேற கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்ன்றீங்க, மக்கள் பிரச்சனை குரல் கொடுக்காது. நீங்கெல்லாம் கம்யூனிஸ்டே கிடையாது, நீங்கெல்லாம் திமுகவுடைய இன்னொரு பி டீம் அப்படிதான் உங்களெல்லாம் சொல்லணும். இதுல வேற நீங்க வேற பெருமையா வேற பேசிக்கிறீங்க. இதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேமுதிகவுடைய கூட்டணி கட்சி விவகாரம். அதாவது பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து இணைஞ்சிட்டாரு, அதிகாரப்பூர்வமாக இணைஞ்சிட்டாரு. அதுக்கு அதனுடைய எத்தனை கூட்டணி சீட்டுகள் அப்படின்றத வந்து தெரிவிக்கப்படும் கூடிய சீக்கிரத்தில். மேலும் மேலும் NDAக்கு பலம் சேர்த்து கொண்டே இருக்கிறது. இதில் வந்து அன்னியார் பிரேமலதா அவர்களும் வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படிப்பா நீ வந்து ஜோசியமா பார்க்குற, எப்படிப்பா சொல்ற அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு கதை இருக்கு. என்ன அப்படின்னா, தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் பிரேமலதா அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய கல்லூரி ஆண்டாள் அழகர் கல்லூரியை இந்த கிட்னி திருநாங்கல்ல தனலட்சுமி சீனிவாசன், அந்த நாமக்கல் எம்எல்ஏ கதிரவன் அவங்களுக்கு விற்றுருக்காங்க. விற்கும்போது பாதி காசை தான் கொடுத்துருக்காங்க, மீதி காசை கொடுக்கவே இல்லை. இந்த ஆண்டாள் அழகர் கல்லூரியை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணவர், நடுநிலையாக இருந்தவர், இந்த புரோக்கர் வேலை பார்த்தது யாருன்னா ஏவா வேலு அவர்கள். அவர் வந்து என்ன பண்ணாரு, இந்த ஆண்டாள் அழகர் கல்லூரியை இந்த கதிரவன் கிட்னி திருட்டு தனலட்சுமி சீனிவாசன் அவர்களுக்கு விற்று கொடுத்தாரு. விற்கிறதுக்கு ஒரு நாள் நடுவில் பாலமாக இருந்தார். மீதி பணம் தரலையே, உடனே அன்னியார் என்ன பண்ணியிருக்காங்க, ஏவா வேலு அவர்களை இந்த மாதிரி மிச்சம் பணம் தரல கொஞ்சம் வாங்கி கொடுங்க அப்படின்னும் போது என்ன சொல்லியிருக்காரு ஏவா வேலு, நான் ஏன் தலையிட்டேன்னு தெரில, நம்ம எல்லாம் ஒரே சமூகன்றதுனால நான் தலையிட்டேன், இதை வந்து என்கிட்ட கேட்காதீங்க, நீங்களே போய் கதிரவன் கிட்ட, நாமக்கல் எம்எல்ஏ கதிரவன் கிட்ட கேட்டுக்கங்க, அவர் வந்து உங்களுக்கு அந்த காசை தரமாட்டுறாரு, ஏன்னு தெரியல. இதில் என்ன ஒரு ஹைலைட் என்னன்னா, இந்த கிட்னி திருட்டு கும்பல் இருக்குல்ல, நாமக்கல் எம்எல்ஏ கதிரவன், இந்த தனலட்சுமி சீனிவாசன் குழுமம், நீங்கள் வந்து ரெட்டலை கூட போய் கூட்டணி சேராதீங்க, நீங்கள் வந்து நம்ம திமுக கூட வந்துருங்க, நம்ம டீல் பேசிக்கலாம், அப்போதான் உங்களுக்கு மிச்சம் பணம் தருவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அன்னியார் கேட்டிருக்காங்க, கூட்டணிக்கும் நீங்கள் கொடுக்குற பணத்துக்கும் என்ன சம்பந்தம், காலேஜை வாங்குனீங்க அதுக்கு பணம் கொடுக்க போறீங்க, அதுக்கும் கூட்டணிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் கூட்டணி சேர்ந்தாதான் நாங்கள் மீதி பணத்தை தருவோம் அப்படின்னு சொல்லி இந்த கிட்னி திருட்டு கும்பல் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நாமக்கல் எம்எல்ஏ கதிரவன் வந்து ஒரு செக்மேட் வச்சிருக்காங்க. ஆனால் அன்னியார் அவர்கள் கிளியராக சொல்லிட்டாங்க, நாங்கள் NDAல தான் சேர போகிறோம். ஏன் அப்படின்னா இவங்க கூட திமுக கூட கூட்டணி சேர்ந்தாலும் மிச்சம் இருக்கிற 200 சொச்சம் கோடியை வாங்கி தருவாங்களான்னு தெரியாது. ஜெயிச்சுட்டு எனக்கு தெரியாதுன்ட்டு போயிட்டாங்கன்னா. ஆனால் தேசிய நீரோடையில் சேர்ந்தாங்க, நேஷனல் டெமோக்ராட்டிக் ஆஃப் அலைன்ஸ், இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் இணைஞ்சாங்க அப்படின்னா வெற்றி பெற்றா நாளைக்கு இவங்க கிட்ட இருந்து மிச்சம் பணத்தை வாங்கிக்கலான்ற கணக்கா என்னன்னு தெரியல. அன்னியார் வந்து NDA அலைன்ஸில் சேர்றதுக்கு முழு சம்மதம் தெரிவிச்சிட்டதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணியில் இன்னும் வெவ்வேறு உறுப்பினர்கள்லாம் வர இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா OPS அவர்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய போகிறாரு, டிடிவி தினகரன் அவர்களும் இணைய போகிறாரு அப்படின்ற ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா OPS அவர்கள் நிறைய நிறைய பேர்கிட்ட வந்து மக்கள்கிட்ட வந்து இது கள ஆய்வு பண்ணி விஜய் கூட போகலாமா, திமுக கூட போகலாமா, இல்லை வந்து NDA அலைன்ஸ்லேயே சேர்ந்துடலாமான்னு சொல்லி ஒரு சர்வே மாதிரிலாம் எடுத்திருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா NDA கூடவே போயிடலாம், இல்லைன்னா விஜய் கூட போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் கூட போனால் வாழ்வாதாரம் இருக்காது, தன்னுடைய அரசியல் எதிர்காலம் இருக்காது. அதனால் வந்து அந்த சர்வேயின் அடிப்படையில் பெரியவர் OP Panneerselvam அவர்கள் மீண்டும் நேஷனல் டெமோக்ராட்டிக் ஆஃப் அலைன்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணியிலே இணையிறாரு. நேற்று டிடிவி அண்ணன் தினகரன் அவர்கள் சொல்லியிருப்பாரு, நாங்கள் வந்து எலெக்ஷன் தேர்தல்னு வந்துட்டா எதிரி துரோகின்லாம் பார்க்கறதில்ல, மக்கள் நலனுக்காக யார் கூட வேண்டுமானாலும் இணைவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த துரோகி எதிரி யாருன்னா இந்த நம்ம Edapadi பழனிசாமி அவர்கள் தான். அதனால் அவர் கூட இணையறதா அவர் வந்து பிரஸ் மீட்டே கொடுத்துட்டாரு அமமுக பொதுக்கூட்டத்தில். எப்படி இருந்தாலும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் வரப்போறாங்க, OPS அவர்களும் வரப்போறாங்க, அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் உள்ள வரப்போறாங்க. கிட்டத்தட்ட NDA பலமாகிட்டே இருக்கு. அன்னியார் வர்றதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. அந்த காரணத்தை பத்தி நம்ம சொன்னோம். இந்த மாதிரி பல்வேறு கட்சிகள், கூட்டணி கட்சிகள் இந்த NDA அலைன்ஸுக்குள்ள வர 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 கிட்டத்தட்ட வந்து அதிமுக பாஜக கூட்டணி வலுப்பெற்று கொண்டே இருக்கிறது. அடுத்து 2026 தனி பெரும்பான்மையில இந்த NDA alliance வந்து வெற்றி அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, காங்கிரஸும் திமுகவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மோதல் ஏற்படுது. அந்த மோதல்ல மாணிக்கம் தாகூர், கரூர் எம்பி ஜோதிமணி இவங்கெல்லாம் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் இந்த திமுகவை சேர்ந்த TK Elangovan என்ன சொல்றாருன்னா, நீங்கள் என்ன அந்த ஐவர் குழுவில் இருக்கீங்களா, நீங்கள் தான் வந்து கூட்டணி முடிவுலாம் பேசுறீங்களா, நீங்கள் ஏன் அதெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் தர முடியாது, நாங்கள் எங்கே பேசணுமோ அங்கே பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி TK Elangovan ரொம்ப காட்டமாக பதில் சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு சொல்ல வேணாம், உங்களுடைய கோரிக்கைகள் பரிசீலனை செய்யப்படும் சொல்லியிருக்கலாம். ஆனாலும் தொடர்ச்சியாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே வராங்க. இந்த நிலையில நம்ம கனிமொழி கருணாநிதி அவர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் tamilnadu. அதனால நாங்கள் வந்து மதுவை ஒழிப்போம்னு பேசிட்டு அது 2016 சொன்னோம், அப்போ எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நாங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி சாதுரியமான பேச்சுக்கு சொந்தக்காரரான கனிமொழி கருணாநிதி அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறாங்க. அதன் அறிகுறியாக தான் அமித்ஷா அவர்கள் கனிமொழி கருணாநிதிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் உதயநிதிக்கு பிறந்தநாள் வந்துச்சு, உதயநிதிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலை. mkstalin அவர்களுக்கும் பிறந்தநாள் வந்தது, அப்போல்லாம் அமித்ஷா பிறந்தநாள் வாழ்த்து சொல்லாம இவங்க கனிமொழி கருணாநிதிக்கு மட்டும் குறிப்பிட்டு அமித்ஷா அவர்கள் ஏன் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னார்னா, கனிமொழி கருணாநிதி அவர்கள் தேர்தலில் போட்டியிட போகிறார், அதான் சட்டமன்ற தேர்தலில். ஏன்னா அவர்களுக்கும் டெல்லி முகமாகவே கனிமொழி கருணாநிதி இருந்ததுனால பெரிய அளவில் ஃபியூச்சர் இல்லை. ஏன்னா டெல்லியில் தான் ஒரு விஷயம் அப்படின்னா மாப்பிள்ளை தான் போய் பேசுகிறாரு, கனிமொழிக்கு அங்கே வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. அதனால் கனிமொழி என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நாம் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டா நம்ம அமைச்சராகலாம், துணை முதல்வர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி கனிமொழி கருணாநிதிகள் விருப்பப்படுறாங்க. அந்த சுத்து வட்டாரம் எல்லாம் அக்கா விருப்பப்படுறாங்க, அக்கா வந்து நிச்சயமாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி போட்டியிட்டா உதயநிதிக்கு பெரிய ஒரு பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா யாருக்கு துணை முதல்வர் கொடுக்கறது? ரெண்டு பேருமே ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்கல்ல. உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுக்க முடியுமா, கனிமொழிக்கு கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதனால திமுக தலைமை அதை ஏற்காதுன்றாங்க. ஆனால் அதையும் மீறி திருச்செந்தூர் தொகுதியில கனிமொழி கருணாநிதி அவர்கள் போட்டியிடுறது கிட்டத்தட்ட 99% உறுதியாகிவிட்டது. அப்போ திமுக இரண்டாக உடையும். அப்படி உடைந்தால் கனிமொழி தலைமையில் திமுக என்றால் திமுக மீண்டும் வலுப்பெறும். உதயநிதி அவர்கள் தலைமையில் திமுக என்றால் திமுக மீண்டும் ஒரு சலசலப்புக்கு உண்டாகி அது கட்டமைப்பு இல்லாமல் தன்னோட வலு இழந்து நிற்கும். ஏன்னா புதுக்கோட்டையில் அமித்ஷா அவர்கள் பேசியிருப்பாங்க, உதயநிதியை முதல்வராக்க விடவே மாட்டோம் அப்படின்னு. ஆனால் கனிமொழி அவர்களை முதல்வராக்க விட மாட்டோம்னு அமித்ஷா அவர்கள் பேசல. அப்போ கனிமொழி மீண்டும் திமுகவிற்கு வந்தால், மீண்டும் திமுகவில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அவர்கள் வென்றால் கிட்டத்தட்ட ஒரு திமுக தலையெழுத்தே மாறும்னு சொல்றாங்க. என்ன இருந்தாலும் இப்போதைக்கு திமுகவிற்கும் திமுக கூட்டணி கட்சியிற்கும் பெரிய சலசலப்பு. யார் அந்த கூட்டணியில் இருக்க போறான்னு தெரியல. காங்கிரஸ் ஒருவேளை வெளியேறினால் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரி அமைப்புகள் எல்லாருமே வந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இப்போதான் வந்து இடதுசாரி அமைப்புகள்லாம் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, போராட்டம்லாம் இப்போதான் பண்றாங்க. தேர்தல் நெருக்கத்தில் தான் போராட்டம் பண்றாங்க. இவ்வளோ நாள் அவங்க இருந்ததே தெரியல. அதுலேயும் கோவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பாடல்லாம் பாடக்கூடியவர். இன்னைக்கு டாஸ்மாக் எதிர்த்து ஏன் ஒரு பாட்டு கூட பாடலைன்னு தெரியல. கள்ளக்குறிச்சியில் 60 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தான். 20 வருஷத்துக்கு அப்புறம் கள்ளச்சாராய பழக்கம் திமுக ஆட்சியில் வந்தது. ஒரு பாடல் பாடலை. ஆனால் கோவன் இதுக்கு முன்னாடி ஆட்சியில் பாடல்லாம் பாடியிருக்காரு. எங்க அந்த கோவன் நிறைய பேர் தேடினாங்க. இப்போ மீண்டும் வந்து இந்த வெனிசுலா அதிபர் கைதானதுக்கு அவர் வந்து போராட்டம் பண்றாரு. இவர் போராட்டம் பண்ண உடனே அந்த வெனிசுலா அதிபர் கைதை விட்டுடுவாங்க, ரிலீஸ் பண்ணி அவரை ஜாமீன்ல விட்டுருவாங்க. அந்த மாதிரி கம்யூனிஸ்டுக்காரங்க நிறைய போராட்டம் பண்ணாலும் இந்த மாதிரி வெற்று வெத்தான போராட்டத்துக்கு கூட தமிழக காவல்துறை அவங்கள அடித்து வேனில் இழுத்துட்டு போகிறத பார்த்துட்டு சண்முகம் அவர்களுக்கு உள்ளம் கொதிச்சு சில காட்டமான அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. இதுதான் இன்றைக்கான அரசியல் சூழல், இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. கனிமொழி கருணாநிதி ஒரு புதிய மூவ் பண்ணுறாங்க. காங்கிரஸ்காரங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்குறாங்க. இந்த பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எல்லா கட்சிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து இணையிறாங்க. கிட்டத்தட்ட Edapadi யோட அணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் பலமடைஞ்சிக்கிட்டே போகுது. 2026 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கணிசமான வெற்றியை இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும்னே சொல்லலாம். இன்னும் விஜய் அவர்களும் காங்கிரஸ் விஜய் கூட போகலை அப்படின்னா தவெக தலைவர் விஜயும் இதே NDA அலைன்ஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவார் அப்படின்றவன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்றதை உங்களை மாதிரி நானுமே ஆவலாக இருக்கேன். 2026 தேர்தல் யாருக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, யார் ஆட்சி அமைப்பார்?